இந்த மரத்துக்குள்ள நிற்கும் இப்போ நம்ம. ஆனால் வாகனம் ஓடுறதுலாம் கொஞ்சம் கவனமாக ஓடணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குள்ள வாகனம் எதுக்கால எதுக்கால வருவாங்கன்னு தெரியாது, ஊருக்குள்ளே தானே. மெயினில் பார்த்தீங்கன்னா எப்படி டிராஃபிக்குண்டு பார்த்துக்கொள்ளுங்க. நைட்டில் தூரத்து வாராக்கள் இங்கே வந்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சாப்பாடு கடையில் நிறைய இருக்குது, அதே சாப்பிட்லாம் வடிவா. நிறைய கடையில் ஓப்பனில் இருக்குது. ஆனால் கொஞ்சம் வாகன ஓடையில் மட்டும் பார்த்து அவதானமாக வாங்க. எங்கெங்கே எதுக்கு எதுக்குள்ள போடுவாங்கன்னு தெரியாது. ஓட்ட எதுக்கு நம்ம ஒருத்தர் நிற்க ஒரு மனுஷனை மரியாதை கொடுக்கல. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோ தான் வைக்கலாம். இப்போ நம்ம எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா Sainthamaruthu இருக்கும். நம்ம கல்முனையிலேருந்து வீடியோ எடுத்துப்போம். அதாவது கடற்கரையால் அப்படியே வந்து வீடியோ எடுத்து பார்த்தா இப்போ இங்கே வந்து ஏறிட்டோம். இங்கே Sainthamaruthu ஏறிட்டோம். வார வழியில் கடற்கரை பக்கம் மீன் வாங்கலான்ட்டு ப்ரோ ஆசைப்பட்டான். அந்த வீட்டு விலையை நான் கேட்டிங்கன்னா நீங்கள் ஏங்கிடுவீங்க. நான் ட்ராவலாகவே பண்ணி சொல்லியிருக்கேன். அதுக்கு பேசாமல் கோழி அடிச்சு வாங்கி சாப்பிட்லாம் போல். அப்படி சின்ன துண்டு சின்ன மீனுக்கே அவ்வளோ விலை.
வாங்கி போட்டு மிச்சம் 200 ரூபா.
அதால் பிறகு ஒரு சரியாக களைப்பாரிட்டு வந்து அந்த சோடான வந்து சோடாவோட விலையை பார்த்தீங்கன்னா 300 ரூபா இறங்கியில. இந்தியாவிலேருந்து பார்த்துக்கிட்டீங்களா இல்லை வேறு நாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொல்லுங்கள். நம்ம சேனல் போய் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே நிற்கணும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கல்முனையில் நிற்கும். இப்போ கடற்கரை ஓரமாக நிற்கும். இப்போ நம்ம பாண்டிருப்பெல்லாம் கவர் பண்ணிட்டோம். இப்போ இங்கெல்லாம் அப்படியே வீடியோ எடுப்போம் வந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆமிக்காரன் ஆகல்ற கடை. இங்கெல்லாம் பின்னர் என்ன ஓ எல்லா சாப்பாடும் மலிவு.
எது எடுத்தாலும் மலிவு.
இப்போ இங்கெல்லாம் பக்கம் பாருங்க, இடது பக்கம் வலை இழுக்காங்க. இவரத்து வந்து காட்டணுங்களா? வெயிட் பண்ணுங்க பாருங்க. அப்புறம் அது வந்து ஒரு வீடியோ எடுப்போம். இங்கேருந்து பாருங்க, இங்கெல்லாம் வலை இழுக்காங்க. ஆனால் இப்போ டைம் ஆகும் வாரத்துக்கு எவ்வளோ. இப்போ போனவங்க நம்ம பாண்டு வீடியோ எடுக்கும்போது தான் போனவங்க வாரத்துக்கு டைம் ஆகும். அதால் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே பக்கம் அப்படியே கடற்கரை ஓரமாகவே ஒரு வீடியோ எடுத்துரும். இது எடுக்கணும் எடுக்கணும் இந்த இன்றைக்கு தான் அதுக்கு ஏற்ற சந்தர்ப்பம் சரியாக அமைஞ்சிருக்கு நமக்கு. போன முறை நம்ம பார்த்தீங்கன்னா மருதமூடி இது போட்டிருப்போம். இதோட எடுக்கணும்னு ஆசைப்பட்ட ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா நிராகரிக்கப்பட்டுட்டு அதில் திரும்பி இந்த ஆரம்பிச்சிட்டோம் இங்கே இந்த எடுக்கணுன்ட்டு. இங்கே நேரத்தில் வந்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் வந்து மலிவாக வாங்கலாம் கூடுதலாக.
ஆனால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையில் மட்டும் இல்லை, மற்ற நாளும் சரி தான். பின்னர் நேரங்களில் பார்த்தீங்கன்னா கூடுதலான இங்கே ஆட்கள் வருவாங்க. ஒருத்தர் கடற்கரை பக்கம் கூடுதலாக. இவரது ஒரு கோயில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன கோயில்னு விஷ்ணு கோயில் இது, சரியா பார்த்துக்கோங்க. என்ன ஒரு ஒருத்த மீனா வா பார்த்துரும். ஆமாம்,
அவருக்கு ஆசைப்பட்டு கொடுத்து பேக்ல போட்டு கொண்டு ஓட.
பாறைக்குட்டி கூடையில் கொண்டு வராங்க. இங்கே இது வர்றா, கூடை எடுத்துக்கிட்டு வராங்க. இது அங்கேருந்து போட்டிலேருந்து மாற்றி கொண்டு வராங்க. என்னடா வலையிலுக்குல வாட்டி. சரி, இவரத்த இருந்து பாறைக்குட்டி நம்ம மீன் நம்ம அங்கே ராக்கலை. அந்த அடுத்த தோணி வர போகிறோம்
அடுத்த பாம்பு
வருதுடா அங்கேருந்து.
வருதா?
ம், இப்போ இந்த தோணி போகுது அங்கே. பெரிய போட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா மீன்களை இங்கே பக்கம் மாற்றி விட்டுருக்காங்க. என்ன இந்த பெரிய போட் வர இல்லை தட்டும் ப்ரோ. ம், இப்போ நம்ம இதால் தான் ஃப்ரெண்ட்ஸ் போகணும். இதில் தான் போகணும். இப்போ இங்கே எத்தனை போட் நிற்கிண்டு.
டேய் சரிடா, அவனால மீன் ஏற்றுறான் வேணும் நினைக்கிறான்.
யாரு மீன் வாங்க வந்திருக்காங்க. மீனை பார்த்துட்டு ரெண்டு மூணு பாறைக்குட்டி வாங்கிட்டு போவாங்களே.
கவரில் பிடிச்சிட்டு
ஆ
வாங்க.
ம், அந்த கீழே உள்ள நவரா சும்மா கீழே உள்ள நமக்கு வா. அடுத்து கூட இல்லை அவங்களுக்கு கீழே உள்ள நமக்கு வா. எவ்வளோ வாங்கணுமாண்டா? சின்ன வாங்கணும், வாங்கினா பெருசாக வாங்க. ஆமாம்,
அறுப்பியா நீ வெட்டுவியா?
வெட்டுறதா இருந்தால் அடக்கணே டிப்பாங்க.
அங்கெல்லாம் கொடுத்து வெட்டில மாதிரி.
சரி வா போய் மீனை பார்ப்போம். சரி அதை கொடுக்குறான்.
அவனோட மறுக்கணும் அதுக்காக உண்டு வேறு.
ஃப்ரெண்ட்ஸ் மீன் எடுப்போம்னு பார்த்தா மீன் வந்து தங்கத்தோட விலையாக இருக்குது. பேசாமல் மீன் இதுலேயே வாங்கிடலாம், மீன் மார்க்கெட்டுக்குள்ளேயே சந்தையில் போய் வாங்கினாலே கொஞ்சம் மலிவாக வாங்கிடலாம். ஒரு சின்ன மீனை பார்த்தா 1500 கொடுப்பாங்க. அதுக்குள்ளேயே இன்னொரு ஆள் தம்பி நான் 1200. நல்ல பிளானிங் இதெல்லாம். இல்லை நம்மளை பார்த்தா கேட்காதுல்ல, இல்லை கடும் விலை விற்காங்க ஃப்ரெண்ட்ஸ் மீனுக்கெல்லாம் கடும் விலை. ஆனால் அந்த இது வந்து தங்கி மீன் பிடிக்கிறேன்னு நினைக்கிறேன். அந்த பாறைக்குட்டி மீன்லாம் பிடிச்சவங்க தானே எல்லாம் தங்கி மீன் தான். அந்த பிடிச்ச மீன் என்ன பார்த்தீங்கன்னா பாறைக்குட்டி, இதெல்லாம் தங்கி பிடிக்கிற மீன். இதெல்லாம் இப்போ நடுக்கல்ல இருந்து பிடிச்சிட்டு வருவாங்க. அந்த வலை இழுத்து பிடிக்கிறதுல நம்ம வலை இழுப்பாங்க தானே, அங்கே இழுத்து கொண்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குறைய வரும். இந்த இவரத்தும் ஒரு டீம் இன்னைக்கு வலை இழுக்காங்களா?
கட்டிட்டா
இங்கேயும் ஒரு டீம் இருக்கு. மீன் வாங்க வந்து பார்க்க முடியும்
கோவிக்கு வரலையாடா.
வரமாட்டாங்க. ப்ரோக்கு மீன் விலையை கேட்டோன்னா அவனுக்கு தலையெல்லாம் சுற்றி கிருகிருத்து போயிட்டு அவனுக்கு மீனே வேணாண்டான் கடைசி அவர் பக்கம்.
நான் ஒரு கிலோ கோழியை வாங்கி விட்டுருவேன்.
பேசாம
ஒரு கிலோ கோழியை வாங்கி விடுவோம், நம்ம சிக்கன் சுக்கா செய்யலாம்.
உண்டாவா ஒரு கிலோ அந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீன் வந்து கிலோண்டு இல்லை, எப்படியும் ஒரு 1.5 கிலோ வரும் அது.
ஆ
அதுக்கு 1500 நம்ம ஒரு கிலோ வந்து இறைச்சி வாங்கிடலாம். கோழி இறைச்சி 1200 தான்.
அப்படியா?
இவர்த்து தான் சிக்னல் போடணும். என்ன விட எவர்த்து நின்று கதைக்கான இந்த அவங்களோட சொந்த ரோட்டு மாதிரி பிடிச்சி வச்சு கதைக்கிற இடத்து நின்று
அவனு போட்ட ரோட்டு தானே.
பார்த்து கொள்ளுங்க. நைட்டில் தூரத்துலேருந்து வாராக்கள் இங்கே வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சாப்பாடு கடை நிறைய இருக்குது. ஒரு சாப்பிட்லாம் வடிவா. நிறைய கடையில் ஓப்பனில் இருக்குது. ஆனால் கொஞ்சம் வாகன ஓடைகளை மட்டும் பார்த்து அவதானமாக வாங்க. எங்கெங்கே எதுக்கு எதுக்குள்ள போடுவாங்கன்னு தெரியாது. எனக்கு பள்ளிவாசல் வழியாக காட்டு ப்ரோ. இதான் கடற்கரை பள்ளி. இல்லைங்க ஒரு இடத்துல நிற்போம் ஃபஸ்ட்டு. பா இது இங்கே கடுங்க அலையா இருக்குது. எடுபுற வடிவா ஃப்ரெண்ட்ஸ். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கடற்கரை பள்ளி. இது வந்து ஏற்கனவே கடற்கரை பள்ளி இந்த வீடியோ நடத்தி போட்டிருக்கோம். இங்கே கடும் இன்றைக்கு அலையா இருக்குது. அலை மோசமாக அடிக்குது. பாப்போம் என்ன உடுப்பெல்லாம் நிறைய போட்டுக்கானல். என்ன ஒரு உடுப்பு வந்துட்டு ஒருத்தர் சீப்பா
அவன் உள்ளே போடுறது போடுறதில்ல, விலை குறைஞ்ச அவனுக்கு ரெண்டு எடுத்து கொடுங்க.
காசு கொடுப்பியா?
போடவே இல்லையா?
நீ ஏன் தெரிஞ்சால் மாதிரி சொல்கிற?
சரி, அதான் பார்த்து நாண்டே ஓடில வந்து 48 செல்ல ஹோட்டலுக்கு
சரி, இங்கே பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஏரியா. இது வந்து மீன் சந்தை. இங்கே ஃபுல்லாக
துபாயில் சுனாமி வரப்போதோ.
சும்மா இருக்கு. சுனாமியே வாவாண்டு கூப்பிட்றான் ஆனந்திவன். ஆடுற அந்த கொழும்பாட்டம் வாங்கி விட்ட வெட்ட பார்த்தி அப்படி வெட்டுண்டு
அதான் கொழும்பாட்டு.
இபி. ஆனால் Mattakalappu தான் கிழக்கு மாகாணம். கூட இந்த ஆட்டோ சத்தத்தை கேட்டால் கொழும்பு நினைவு தான் வரும்.
அதுக்கு
பூத்துங்க பூத்துங்க பூத்தி நில்லுங்க ரெண்டு பேரும் மாறி மாறி வடியா நிற்கணும்.
உங்களுக்கு ஹெல்மெட்லாம்
அவங்களுக்கு ஹெல்மெட் தேவையில்லை. அங்கே நம்மளோட ஊருக்குள்ள வந்து இதெல்லாம் பார்க்கணும். அதுக்கான நான் சொல்ல வரல ஃப்ரெண்ட். ஊருக்குள்ள வீடு வீடா தெரு தெருவா வந்து நிற்கணும். ஹெல்மெட் போடலையா, இது போடலையா, அது போடலையாண்டு இங்கே பக்கம் பார்க்காங்களே. நம்ம இங்கே பக்கம் சுதந்திரம் தெரியலாம் போல பேசாம. நம்மளே பக்கம்
காதில் போன் ஒரு காதில் கைக்கு
நம்மளோட பக்கம் சுதந்திரத்தையும் கூட காணல அங்கால.
எல்லாத்தையும் பறிச்சு தானே நம்மளோட.
இல்லை நம்ம டாக்டர் தான் காரணம். நம்மளால கொடுக்குற ஊருக்குள்ள உண்மையா ரவிக்கு வர்றதுக்கு எலவுட்டே இல்லை. ஊர் வழியே திருறான் ஃபுல்லா.
இது மெயின் தானே ப்ரோ,
இது மெயின் தான். ஆனா இதுக்கே வரலையே.
வர மாட்டாங்க.
நம்மட இருக்கிற ஒழுங்கைக்கு வரானுகள், கொங்கு ரோட்டுக்குள்ள வரானுகள்.
அது இல்லை, நம்பர் எழுதி வச்சவங்க கண்டு ஒழுங்கை அடுத்த நாள் தேடி வராங்க வீட்டுக்கு.
அது வேற. நல்லா விரட்டி பழகிட்டாங்க அங்கே அளவுக்கு.
இதெல்லாம் பழகிறலையா காண்டலையா அவனுங்க?
காண மாட்டானு. நம்மளோட ஊர் பக்கம் தான் ஓடி ஓடி தரான் நாங்கள் பக்கம். இந்த ஆட்டோ முந்தினான பார்க்க எங்களுக்கு முந்தி போல என்ன எனக்கு ஒரு இடத்தை பிடிச்சி போய் கொண்டுக்காரு மாமா.
நான் எவ்வளோ நேரம் பொறுமையாக இருக்கிறேன். நானும் ஒரு பிள்ளைங்க தான், அப்பப்போ பிள்ளைங்களா மாறிடுவோம் ப்ரோ. இவரதே ஒரு பள்ளிவாசல் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வருது நின்று காட்டில் வருது என்ன வானம் நெரிசலாக இருக்கு ஃபுல்லாக. வா கடற்கரை எவ்வளோ எவ்வளோ தூரம் மட்டும் போகுதுன்னு பாரு, நான் காட்டுறேன். கிட்டத்தட்ட நம்ம நிந்தவூர் மட்டும் போகலாம் போல. என்னடா ப்ரோ இதில்
இந்த ஒரு காரதீவா
நிந்தவூருக்கும் போகலாம். நான் கார் போய் அப்படி நிந்தவூருக்கு மாறலாம் போல.
வெற்றி எங்கே இருந்தால் தண்ணி பத்திரமா
ஆமாம், ஃபஸ்ட்டு நம்ம ஏதாச்சும் குடிக்கணும். ஃபஸ்ட்டு சோடாக்களை ஃபஸ்ட்டு வாங்கணும். ஒரு சில்லற கடையாவது நிப்பாட்டணும். எவ்வளோ கடையில் இருக்கணும் இங்கே பார்க்குற இடம்லாம் கடை கடை கடை. இங்கே இதுக்குள்ள போய் பார்க் வந்த
இதில் பார்க்க இருக்குது இல்லை பெருசாக இல்லை.
ஏன்னா ஆட்டோ அடிச்சு தூக்கிட்டானுல்ல. ஏரியா வந்து தப்பு போல ஃபுல்லாக டிராஃபிக் ஆகிட்டு ஃபுல்லாக கரவலை கிட்ட நெருங்கிட்டாங்க போல கிட்ட கிட்ட.
இதுக்கு வலகாயோடு வலகாய
ஆஹா வளையங்க ஆயுதாப்ப. இங்கே எல்லாருக்கும் விளையாட்டு நடக்குது. பா
ஆட்டோவில் வச்சோம், பைக்கில் வந்து
எத்தனை போட்டுற போதும் இன்றைக்கி எங்கே கடற்கரை வாங்க திருப்பி பாருங்க. ஒன்று நமக்கு சைட்டை தரணும் போகிறதுக்கு ஒன்றும் இல்லை.
பைக்
இப்போ சரியா நம்ம கல்முனையில் வந்து ஏறுமல வேற எங்கே வந்து ஏறிட்டோமா? Sainthamaruthu, சாரி Sainthamaruthu வந்துட்டோம்.
என்னடா
ஆ ஆண்டவா
கிளச்சை பிடிச்சி ரேஸ் ஆகி முன்னுக்கு போகிறான். ஓட்டை பண்ணி
போட்டும் முடன் புது டிரைவர் மாதிரி அப்படி தான் ப்ரோ. சரி ஓகே, நம்ம இந்த அங்கே போயிட்டு அப்படியே பெரிய ஆ இல்லைங்க ப்ரோ,
பேசிட்டு வாங்க.
நமக்கு நிறைய வேலை இருக்கு ப்ரோ.
இல்லை பைக் வந்ததை பார்த்து தானே வந்தது. இப்போ கூத்துறோம் இல்லை ஏரியா தானாமா.
ஏரியா பிள்ளைங்க எங்க இவரத கடை ஒன்று இருக்கணுமே. அப்பா ஆட்டோடா தம்பி, ஆட்டோடா தம்பி.
ரோட்டை பார்த்து போடா, திரும்பி போன பார்த்து ரோட்டை பார்த்து போடா.
டேய் Kalmunai நடிக்க வர யூடியூப்ல சரியா?
யூடியூப்லயா?
ஓ இங்க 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 என்னடா அவனுக்கு பைக்கு வாரதை கூட பார்க்காது இல்லை. மரண யோகம் இந்த நேரம். அடப்பா ஒரு சோடா கடை வாங்கி குடிச்சிட்டு போம் ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கால், இது அதாவது மயான பூமி. சரி வாங்க இப்போ நம்ம ஊருக்கால அப்படியே போக போகிறேன். இப்போ கடற்கரையிலேருந்து எடுத்து இவரத்தை வந்து சேர்ந்துட்டோம். இவரத்தை சோடா குடிச்சு போட்டு இந்த ரோட்டை எங்கே ஏறுந்து போய் பார்ப்போம். ஃபஸ்ட்டு சாய்ந்த மரத்துக்குள்ள நிற்கும் இப்போ நம்ம. ஆனால் வாகனம் ஓடுறதுனா கொஞ்சம் கவனமாக ஓடணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குள்ள வாகனம் எதுக்கால எதுக்கால வருவாங்கன்னு தெரியாது, ஊருக்குள்ளே தானே. மெயினில் பார்த்தீங்கன்னா எப்படி டிராஃபிக்குண்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே ஏதாவது வருவாங்க தெரியல. கனகாலம் நம்ம ஊருக்குள்ளே எங்கே அளவுக்கு முடியலாம் அந்த வீடியோ எடுத்து தண்ணி ஓடுறதுக்கு மாதிரி செட் பண்ணிக்காங்க போல. அங்கேயும் டிராஃபிக் ஆகுதுன்னு பார்த்தா இங்கே அதோட மோசமாகும் போல ப்ரோ. ஒரு ஆட்டோ வந்தாலும் நெரிசல் ஆகுது டக்குண்டு.
ஏன் ரோட்ல நம்மள கொடுக்க மாதிரி
அது ரோட்டு கொடுக்க கொஞ்சம் இது இடவசதி குறைவு தானே. இங்கே இங்கெல்லாம் ஃபுல்லாக இடவசதி குறைவு ப்ரோ. அதான் அப்படி. இங்கெல்லாம் மரங்களும் குறைவு தான். வீடு அப்படி நெரிசல் நெரிசல் அடங்கி மரங்கள் கடுமைக்கே இருக்கும்.
பைக்கே இருக்குமே சில கடுமையா.
இன்னும் மெயினுக்கு வந்து சேரல போல நம்ம. அப்போதான் நம்ம வரணும் இந்த ரோட்டை தான். உடனே உடுப்பு கடை நாளைக்கு கொடுத்து மெயினுக்கு வந்துட்டோமா? மெயினுக்கு வரலையே.
இல்லையா அது?
இது மெயின் இல்லடாப்பா. இது இதில் கறி இதில் மார்க்கெட்டுக்கிட்ட வந்து வருது நினைக்கும் ப்ரோ. இது அங்கே பள்ளிவாசல் நமக்கு அங்கே அந்த பார்த்தா தெரியுமே, அந்த பள்ளிவாசல் தான் நினைக்கேன். அதுவும் இல்லை, மெயினுக்கு அந்த அங்கே இருந்து ஏறணும். ஏறணும். இப்படி போட்டால் தான் சரி, இல்லாட்டி இன்றைக்கு விடியும். இந்த பின்னிக்கே வரணும் போல. பா ஒரு வழியாக வந்து மெயினுக்கு வந்து ஏறியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கே போகிறாரா நிற்க சொல்லார். அப்படியே வந்தோன்னு வெட்டுனே சரியா டிராஃபிக்கில் வந்து மாட்டிட்டு போனோம் நம்ம.
கோட்டைக்கு பார்த்து
ஓட்ட எதுக்கு நம்ம ஒருத்தன் நிற்க ஒரு மனுஷனை மரியாதை கொடுக்கல. நம்மளோட பைக்குக்கு பக்கத்தில் ஓட்டைக்கு வர. இப்போ சரியா நேரத்தை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து 6:15க்கு மேலே ஆயிட்டு இப்போ நேரம் 6:17 நேரம். அப்போ நீ கொஞ்சம் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இங்க பாருங்க, டெய் வெள்ளிக்கிழமைன்றபடியாக தான் கொஞ்சம் ரோட்டில் கொஞ்சம் எல்லாம் வாகனம்லாம் குறைவாக இருக்குது. இல்லாட்டி இது வழியே நம்ம போகவே முடியாது, அவ்வளோ சனமாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த இடத்த ஒரு இடக்குன்னு கிளம்பணும். ஃபுல்லாக டிராஃபிக் ஆகி கொண்டே இருக்குது. இன்னும் நம்ம Sainthamaruthu இன்னும் முடியலை ஃப்ரெண்ட்ஸ். சாய்ந்த மாதிரிலாம் நம்ம நிற்கும் இன்னும் முடியலை. Sainthamaruthu முடியிருந்தால் ஒரு கேப்சி வருமே, அந்த தெரியுது கேப்சி, அதான் போர்டர் மாதிரி. அதோட நம்ம அந்த வீடியோவை நம்ம அப்படியே முடிக்க வேண்டாம். இன்றைக்கு ப்ரோ நமக்கு பார்ட்டி வைக்கணும்னு சொல்லிட்டு கேப்சி கூட்டி போகிறானா ப்ரோ.
யாரு? நான் ஒரு பதில் சொல்லுவாங்க, வந்த பிள்ளைங்க வீடியோ பார்க்க வந்துட்டாங்க. அப்போ அதனால நான் பதில் தர விரும்பல.
எவ்வளோ பெரிய மனசுடாவா பார்ட்டி கூட்டி போகிறான் கேப்சி வாங்க. அந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கல்முனை போட் வந்துட்டு பார்த்தீங்களா சரியா அந்த கேப்சிக்கும் பெட்ட சட்டுக்கும் சென்ட்ரல் பாயிண்ட்ல செட்டியாக வச்சுக்காங்க போட்டை. சரி ஓகே, நம்ம இதோட பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோவை முடிப்போம். கல்முனையோட இதில் வச்சு முடிப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். பாய். இந்த அண்ணன் கடையில் தான் இப்போ பெப்சியில் வாங்கிக்கிறதுக்கும்.